பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம், அட எண்ணம் மீறுது வண்ணம் மாறுது கண்ணோரம். பொன்வானம் பன்னீர் தூவுது.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, எங்கள் பாட்டி ஊரில் இன்றைக்கி திருவிழா, அந்த விலாக் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து பைக்கில் தான் எங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். எங்கள் வீட்டிலேருந்து இங்கே வரதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரமாக தான் ஆகும். பைக்கிலே கிளம்பிட்டோம் நாங்கள். வர வழியில ரொம்ப வெயில் அதிகமாகிடுச்சு. தம்பியை வச்சுட்டு வர முடியலங்கிறதுக்காக பாதியில் அம்மா பஸ் ஏற்றி விட்டாங்க எங்களை. அதில் தான் வந்தாங்க. இந்த பஸ்ஸு பஸ்ஸில் வந்து அதில் தான் வந்தாங்கன்னா அம்மா பின்னாடியே பைக்கில் வந்துட்டு இருந்தாங்க எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே. நாங்கள் வந்து டக்குன்னு வந்து இந்த கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறிக்கிட்டோம். அதனால் வந்து ஃப்ரீங்கிறதுனால காசு எதுவுமே கையில் வச்சிருக்கல. அப்புறம் இறங்கிட்டு நாங்கள் கோயிலுக்கிட்டே இறங்கிக்கிட்டோம். கோயிலுக்கிட்டே இறங்கிட்டு அங்கே போய் நிறைய கட கடைலாம் நிறையா இருந்துச்சா. சரி நம்ம இன்றைக்கி வந்து நிறையா வாங்கணும், லேட்டாக போனால் வந்து கூட்டமாகிடும், நம்ம வந்து சீக்கிரமாக போயிட்டோம்னா நம்ம வேணுங்கிறத வாங்கிக்கலாம் தான் நாங்கள் ஃபஸ்ட்டே கோவிலுக்கு போயிட்டோம் நாங்கள். ஏன்னா ஈவினிங் போல் அளவு நிறைய கொத்திட்டு வருவாங்களா, அப்போ வந்து ரொம்ப கும்பலாகிடும், எதுவுமே வாங்க முடியாது நம்மளால். கோயிலுக்குள்ளேயும் சாமியும் பார்க்க முடியாது. அதனால் நம்ம வந்து வந்தோடனே நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா நம்ம வந்து ஃப்ரீயாக கடையில் போய் வேணுங்கிறத வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நேரத்தில் நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து பொங்கல்லாம் இன்றைக்கி வைக்கக்கூடாது, ஏன்னா எங்கள் தாத்தாவோட தம்பி இறந்துட்டாங்க அப்படிங்கிறனால பொங்கல் வைக்கக்கூடாது. அதனால் சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு சாமிக்கு பூ பழம்லாம் வச்சுட்டு வந்துட்டோம் நாங்கள். இந்த ஊஞ்சலை வந்து ஆட்டி உப்பு போட்டு ஆட்டி விடணுமா, நம்ம ஆட்டி விட்டா நம்ம நினச்சா நடக்கும்னு சொன்னாங்க. அதான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த இந்த சாமியோட இந்த சாமி வந்து இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஒன்றும் கூட. காலையிலே பொங்கல் நிறையா வச்சுருக்காங்க போல். நாங்கள் ரொம்ப மதியம் தான் போனோம், ரொம்ப வெயில் ஆகிடுச்சி. ஒருத்தர் மட்டும் தான் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. உண்டியல் பார்த்தா ரொம்ப பெருசாக இருந்துச்சு. என்னடா இது உண்டியல்னு பார்த்தா இது உள்ளே போயிட்டு ரொம்ப இதுமாரி ரெண்டு வச்சுருந்தாங்க. இப்போ தான் நான் இந்தமாரி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வே இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம் கோவிலில். தம்பியெல்லாம் உட்கா கீழே உட்கார வச்சுட்டு ரொம்ப தண்ணியாகவும் இருந்துச்சு. தண்ணி வெயிலுங்கனால தண்ணி ஃபுல்லாக விட்டுட்டாங்க. அதனால் கீழே உட்காரத்துக்கு இடம் இல்லை. கொஞ்ச நேரம் தம்பி மட்டும் உட்கார வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் கடைக்கு போகலான்ட்டு. அங்கே போயிட்டு நிறையா பார்த்தோம். தம்பி கண்ணாடி வாங்கலாமா என்னென்னு. எனக்கு என்னமோ இப்போ தோடு மேலே ஒரு ஆசை வந்துருச்சு. அதனால் தோடுலாம் எங்கே வேணாலும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எதுவும் வாங்கலை, எனக்கு எதுவும் பிடிக்கல. சரி நம்ம இதை போட மாட்டோம். எங்கள் அம்மா எடுக்கும்போது சொன்னாங்க, நீ போடலைன்னா உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வாங்கலை. தம்பிக்கு டாய் வாங்கிட்டு எனக்கு கிளிப்ஸ் மட்டும் வாங்கிட்டு தம்பிக்கு வந்து ஒரு கடாய் மாதிரி ஒன்று வாங்கினோம். அந்த செம்பில் சொன்னாங்க, அதனால் வாங்கி போட்டோம். ஆனால் அது கருத்துருச்சு, ஒரே நாள்லேயே கருத்து போயிடுச்சு. அது ஏன்டா வாங்கணும்னு நினச்சோம். லாஸ்ட்டாக வந்து ஒரு பானிபூரியோட வாங்கிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.